Hello friends, welcome to Aamina's Samayal. Today பார்த்திங்கன்னா முருங்கைக்கீரையே வேண்டான்னு சொல்கிறவங்க கூடி ஓடி வந்து இந்த கீரையை சாப்பிடுவாங்க. அந்த அளவுக்கு பார்த்திங்கன்னா நம்ம இன்றைக்கி முருங்கைக்கீரை வச்சு ஒரு தொக்கு ரெசிபி தான் ஃப்ரெண்ட்ஸ் பண்ண போகிறோம். 2 கட்டு கீரை வாங்கி செஞ்சால் கூட பத்தாது. அந்த அளவுக்கு பார்த்திங்கன்னா அந்த கீரை பாருங்கள், நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். முருங்கைக்கீரை நம்ம பொரியல் பண்ணியிருப்போம், சூப்பு பண்ணியிருப்போம், பருப்புலாம் கூட போட்டு செஞ்சுருப்போம். ஆனால் இந்த மாதிரி ஒரு தொக்கு செஞ்சுருக்க மாட்டோம். இந்த மாதிரி ஒரு தொக்கு செஞ்சு கொடுத்தீங்கன்னா நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. அதுவும் சூடான சாதத்தோடு சாப்பிடும்போது இன்னும் நல்லா சூப்பராக இருக்கும். வேறு சைடிஷே தேவையில்லை. இந்த தொக்கு எப்படி செய்யணும்னு வாங்க ஃப்ரெண்ட்ஸ் வீடியோவில் போய் பார்க்கலாம். வீடியோக்குள்ளே பார்க்கணும்னு நம்ம சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துக்கு பெல் பட்டனை மறக்காமல் ப்ரெஸ் பண்ணுங்கள். ஒரு கட்டு முருங்கைக்கீரையை சுத்தம் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இது நீர் விட்டு ஒரு டைம் வாஷ் பண்ணி எடுத்துக்கலாம். இதில் பார்த்திங்கன்னா இது வந்து மண்ணெல்லாம் இருக்காது, வெறும் தூசி மட்டும்தான் இருக்கும். மிக்ஸி ஜாரில் 12 பல்லு பூண்டு, 3 பெரிய வெங்காயத்தை இந்த மாதிரி சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அது இதில் சேர்த்திக்கலாம். பெரிய சைஸ் வெங்காயமாக இருந்துச்சுன்னா 2 எடுத்துக்கோங்க, கொஞ்சம் சின்னதாக இருந்தால் 3 எடுத்துக்கோங்க. 1 டீஸ்பூன் மிளகாய்த்தூள். இப்போ இது கொஞ்சம் குறகுறப்பாக அரைச்சி எடுத்துக்குவோம். இந்த அளவுக்கு பார்த்திங்கன்னா அரைச்சி எடுத்துருக்கேன் பாருங்கள். தண்ணி சேர்த்தாமல் இந்த அளவுக்கு அரைச்சிக்கோங்க. பாத்திரத்தில் 3 டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் விட்டுக்கலாம். நல்லெண்ணெய் சேர்த்துக்கிட்டா இன்னும் பார்த்திங்கன்னா நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். எண்ணெய் சூடாகவே 1/2 டீஸ்பூன் அளவுக்கு கடுகு, 1 டீஸ்பூன் உளுந்தம்பருப்பு, கடலைப்பருப்பு 1 டீஸ்பூன், ஜீரகம் 1 டீஸ்பூன், ஒரு கொத்து கருவேப்பிலை, 2 வரமிளகாய் கிள்ளி போட்டுக்கலாம். ஏற்கனவே நம்ம பார்த்திங்கன்னா மிளகாத்தூள் சேர்த்திருக்கோம். அதனால் ஃப்ளேவருக்காக 2 வரமிளகாய் சேர்த்திருக்கேன். பச்சை மிளகாய் விட இதில் வரமிளகாய் சேர்த்திக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு பார்த்திங்கன்னா நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். உளுந்தம்பருப்பு, கடலைப்பருப்பு இது எல்லாமே எண்ணெயில் நல்லா புரிஞ்சதுமே நம்ம அரைச்சி வச்சுருக்கிற விழுது இதில் ஆட் பண்ணிடலாம். இது நம்ம பச்சையை அரைச்சிருக்காங்காட்டி பச்சை வாசம் போகிற அளவுக்கு வதக்கி விட்டுருங்க. இந்த மசாலாக்காக மட்டும் நம்ம கொஞ்சமாக சால்ட் ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிட்டு இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு லோ ஃப்ளேமே இது ஃப்ரை பண்ணிக்கலாம். வெங்காயம் பூண்டோட பச்சை வாசம் போகிற அளவுக்கு நான் நல்லா வதக்கி விட்டுட்டேன். இப்போ இது கூட நம்ம வாஷ் பண்ணி வச்சுருக்கிற முருங்கைக்கீரைகளை இதில் சேர்த்திடுவோம். முருங்கைக்கீரையை சேர்த்துட்டு மசாலாவோட நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம்.
கீரை பார்த்திங்கன்னா மசாலா கூட நல்லா மிக்ஸ் பண்ணி வதக்கிட்டேன். இப்போ இது ஒரு 5 நிமிஷம் மூடி போட்டு வச்சுக்கலாம். தண்ணியெல்லாம் எதுவுமே சேர்த்த வேண்டியதில்லை. ஏன்னா கீரையில் இருக்கிற தண்ணியை பார்த்திங்கன்னா இதை சேர்ந்து நமக்கு வரும். 5 நிமிஷம் லோ ஃப்ளேம்லேயே வச்சுட்டேன். பார்த்திங்கன்னா முருங்கைக்கீரை பாருங்கள், ஓரளவுக்கு நல்லா வதங்கி வந்துட்டுருக்கு. இப்போ இது கூட நம்ம சால்ட் ஆட் பண்ணிக்கலாம். முதல்ல நம்ம சால்ட்டை ஆட் பண்ணிட்டோம்னா கீரை பார்த்திங்கன்னா வேகிறதுக்கு கொஞ்சம் டைம் எடுக்கும். அதனால் கீரை பாதி குக் ஆனதுக்கப்புறமா சால்ட் ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ சால்ட்டை சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுருங்க ஒரு டைம். இன்னும் ஒரு 5 நிமிஷம் அதை மூடி போட்டு வச்சிடலாம். முருங்கைக்கீரையில் இருக்கிற நீரெல்லாம் விட்டு முருங்கைக்கீரை பாருங்கள் நல்லா மசாலா பிடிச்சி நல்லாவே சூப்பராகவே பாருங்கள் குக் ஆயிடுச்சு. நமக்கு முருங்கைக்கீரை சுத்தம் பண்ணுறது மட்டும் தான் கொஞ்சம் பார்த்திங்கன்னா வேலை அதிகமாக இருக்கும். ஆனால் இந்த ரெசிபி செய்கிறது ரொம்ப ஈஸி தான். முருங்கைக்கீரை வேண்டான்னு சொல்கிறவங்க கூட இந்த மாதிரி தொக்கு பண்ணி கொடுத்தா நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. இது சூடான சாதத்தோடு சாப்பிடும்போது இன்னும் பார்த்திங்கன்னா நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அது இல்லாமல் முருங்கைக்கீரையில் சத்துக்களும் பார்த்திங்கன்னா அதிகமாக இருக்குது. முருங்கைக்கீரை தொக்கு பார்த்திங்கன்னா நல்லா சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். முருங்கைக்கீரை கிடச்சா மிஸ் பண்ணாமல் வாங்கி இதை போல் செஞ்சு சாப்பிட்டு ஆரோக்கியமாக இருங்க ஃப்ரெண்ட்ஸ். என்னோட இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி.